காவேரி டெல்டா பகுதியிலிருந்து ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சிங்கப்பூர், malaysia முதலிய நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தவர்கள் அநேக குடும்பங்கள் உண்டு. அப்படி சென்றவர்கள் சென்ற நாடுகளிலெல்லாம் தவறாது ஆலயங்கள் எழுப்பியும் அங்கே விழாக்கள் நடத்தியும் மக்களுக்கு நம்முடைய பண்பாட்டை தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. அப்படி எழுப்பப்பட்ட ஆலயங்கள் இன்றைக்கு உலக பிரசித்தி பெற்றிருப்பதையும் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக malaysia நாட்டிலே பத்து மலை என்று அழைக்கப்படும் ஒரு திருத்தலம் மிகவும் பிரசித்தி பெற்றிருப்பதையும், அதிலும் அங்கே உலகில் மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவத்தை சமீப காலங்களிலே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக பிரதிஷ்டை செய்து அதை தரிசிக்க வேண்டி உலகெங்கிலும் இருந்து அடியவர்கள் வந்து செல்வதையும் கூட பார்க்க முடிகிறது. அது என்ன பத்து மலை, அந்த பெயருக்கு என்ன காரணம் என்று பார்த்தால், மிகவும் தொன்மை சிறப்பு வாய்ந்த பழங்குடியின மக்களெல்லாம் வாழ்ந்து வந்த ஒரு மலைப்பகுதிதான் இந்த பத்துமலை. அதை சுற்றி ஓடக்கூடிய நதிக்குத்தான் சங்காய் பட்டு என்று பெயர். அந்த மலைகள் சுண்ணாம்பு குன்றுகளாக இருப்பதையும் பார்க்க முடிகிறது. நல்ல கனிம வளம் நிறைந்த மலைப்பகுதிகள். அந்த பகுதிகளிலே குகைகளாகவும் சில அமைப்புகள் இருக்க, அதிலே பன்னெடுங்காலமாக malaysia நாட்டை சேர்ந்த பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதன் பிறகு சீனர்கள் இந்த பகுதியிலே அதிகம் குடியேறிய பிறகு அந்த பகுதிகளில் தோட்டங்கள் அமைத்து காய்கறி முதலியவற்றையும் விளைவித்து வந்தார்கள். அப்படி விளைவிக்கப்படும் காய்கறிகளுக்கு உரமாக இடுவதற்கு இந்த மலையில் இருக்கக்கூடிய குகைகளுக்குள்ளே இருந்து பெறப்படும் வவ்வால் எச்சங்கள் நல்ல சக்தி நிறைந்த உரங்களாக பயன்பட்டன. அப்படி பெறப்பட்ட அந்த வவ்வால் எச்சங்களை சேகரித்து வருவதற்கு அடிக்கடி இந்த குடவரை பகுதிகளுக்கு சென்று வந்தார்கள் சீனர்கள். இப்படி பல ஆண்டு காலங்களாக மனித நடமாட்டத்தோடு கூடியிருந்ததுதான் இந்த பத்துமலை பகுதி. அந்த மலைக்கு முருகப்பெருமான் எழுந்தருளியது எப்படி என்று பார்த்தால், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளிலே அந்த பகுதிகளில் வாழ்ந்த தமிழர்களிலே கே தம்புசாமி பிள்ளை என்ற அடியவர் ஒருவர் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கினார். நல்ல செல்வாக்கோடு கூடிய அவர்தான் malaysia வில் அதே ஆண்டு காலம் மாரியம்மன் கோயிலை பிரதிஷ்டை செய்து அங்கே ஆலயத்தில் வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதற்கும் வழிவகை செய்திருந்தார். அந்த அடியவருக்கு இந்த மலை முகப்பில் நின்று பார்த்தால் அந்த மலையினுடைய துவாரம், அந்த குகையினுடைய வாசல் ஒரு வேல் வடிவத்திலே காட்சி தந்ததாம். முருகப்பெருமானுடைய வழிபாட்டில் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடியது வேல் வழிபாடு. முருகனும் அவன் திருக்கையிலே தாங்கியிருக்கும் வேலும் இருவேறு தத்துவங்கள் அல்ல என்று கொள்ளப்படுகிறது. முருகப்பெருமானுடைய திருவுருவத்தை வைத்து வழிபட முடியாமல் போனாலும் அவன் திருக்கையிலே தாங்கியிருக்கும் வேலை வைத்து வழிபட்டாலே முருகனுடைய சாநித்தியம் அந்த இடத்திலே வந்துவிடும். அப்படி இருக்க இந்த மலையில் இயற்கையாகவே தோன்றியிருந்த அந்த குகையினுடைய வாயில் பார்ப்பதற்கு வேல் வடிவிலே இருந்ததால் கே தம்புசாமி பிள்ளை அடியார் அவர்கள் அந்த மலையில் முருகப்பெருமானை வழிபடும்படியாக அந்த குகையை பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். பூமி மட்டத்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த குகைக்கு செல்லுவதற்கு அந்த காலத்தில் சரியான படிக்கட்டுகள் இல்லை. சமீப காலத்தில்தான் அந்த படிக்கட்டுகள் எல்லாம் அருமையான முறையிலே கட்டப்பட்டு அதிலே நடந்து சென்று எளிமையாக தரிசிக்க ஏது செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கும் முன்பாக மரத்தாலான படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. சரியாக இருநூத்தி எழுபத்தி ரெண்டு படிகள் கடந்து மேலே சென்றால் வேல் வடிவில் இருக்கக்கூடிய அந்த குகையின் வாயில் வழியே உள்ளே நுழைந்து சென்றால் அங்கே முதலில் ஒரு வேலை மட்டும் வைத்து அதை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முருகப்பெருமான் அந்த இடத்தில் தன்னுடைய சாநித்தியத்தை பரப்பிக்கொண்டே சென்றார். அதனால் வந்த அடியவர்கள் எல்லோர் மனதிற்கும் அவர்கள் வேண்டிய வேண்டுதல்களெல்லாம் நிறைவடைவதை பார்த்தார்கள். இப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகளிலே வேலை வைத்து வழிபடத் தொடங்கிய அந்த ஆண்டை அடுத்தே அந்த தலத்தில் தைப்பூச திருவிழாவையும் தொடங்கி வைத்தார் திரு கே தம்புசாமி பிள்ளை அவர்கள். அவருடைய அந்த பெருமுயற்சியாலே அன்று தொடங்கிய தைப்பூச விழா நூறாண்டுகள் கடந்தும் இன்றும் malaysia வில் நடைபெறக்கூடிய தைப்பூசம் என்று தனித்து சிறப்பு பெற்று அதை அந்த நாட்டு அரசே பல்வேறு சலுகைகளோடு கொண்டாடுவது போன்ற ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்க பார்க்கிறோம். அந்த தைப்பூச விழாவிலே கலந்து கொள்வதற்கு உலகெங்கிலுமிருந்து தமிழர்கள் தவறாது அங்கே சென்று அன்றைய தினம் முருகப்பெருமானை நோக்கி சங்கல்பத்தோடு கூடிய விரதம் அனுஷ்டித்து பால்குடம் சுமந்து செல்வது, காவடி எடுத்துச் செல்வது, அலகு குத்திக் கொள்வது, வேல் வாங்கி கொடுப்பது என்று இப்படி பல்வேறு பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதை பார்க்க முடிகிறது. அப்படி பிரார்த்தனைகளிலே ஈடுபடக்கூடிய அடியவர்கள் கேட்கும் வரங்களையெல்லாம் தவறாது செய்து வருகிறார் பத்துமலை முருகப்பெருமான். அந்த batu caves என்று அழைக்கப்படும் பத்துமலை திருத்தலத்தில் இன்று கூட பல்வேறு அற்புதங்களை முருகப்பெருமான் நிகழ்த்துவதை சான்றுகளோடு அவனுடைய அடியார்கள் கூற பார்க்கிறோம். கீழே இருந்து நடந்து செல்லக்கூடிய அந்த வழி எங்கிலும் முருகன் நாமம் எதிரொலிக்க அடியவர்கள் உள்ளம் நிறைந்த அன்போடு மலையேறிச் சென்று குடவரைக்குள்ளே அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்தில் விளங்கும் கந்த கடவுளை மனதார வேண்டிக் கொண்டு வருகிறார்கள். இந்த குடவரை கோயிலினுடைய அடிவாரத்திலேயே அழகான கலையரங்குகள், காட்சி அரங்குகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இராமாயண ஓவியங்களெல்லாம் தீட்டப்பட்டு இராமாயண காவியத்தின் எல்லா காட்சிகளும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு அதை சென்று சுற்றி பார்த்து முடிப்பவர்களுக்கு இராமாயண கதையை பற்றிய தெளிவு பிறக்கும்படியான ஒரு அமைப்பு இந்த தலத்திலே இருக்க பார்க்கிறோம். இப்படி நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அதை பிரதிபலிக்கக்கூடிய இதிகாச புராணங்களினுடைய சிறப்பையும் அதிக அளவிலே பறைசாற்றிக் கொண்டு அந்த திருத்தலம் இந்தியாவில் கூட இத்தனை வசதிகளோடு கூடிய ஒரு திருத்தலம் இருக்குமா சமீப காலங்களில் கட்டப்பட்டது என்று சந்தேகிக்கும்படியாக பல்வேறு சிறப்புகளோடு இருந்து வர பார்க்கிறோம்.
அந்த தலத்தினுடைய மற்றொரு பெரிய சிறப்பே, அந்த தலத்திற்கு சென்று வழிபடுபவர்கள் இந்தியர்கள் என்ற அளவை கடந்து பல்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்களும் பல்வேறு தேச பிரிவுகளைச் சேர்ந்தவர்களும் அவரவர்கள் வேற்று சமயத்தை சார்ந்திருந்தாலும் கூட, பௌத்த முதலிய சமயங்களை சார்ந்திருந்தாலும் கூட, பத்துமலை முருகப்பெருமான் செய்யக்கூடிய அற்புதங்களால் ஈர்க்கப்பட்டு தவறாது விரதமிருந்து நாள்தோறும் வாரந்தோறும் சென்றவரை தரிசிப்பதையெல்லாம் வழக்கமாக கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அந்த ஆலயத்திற்கு உள்ளே சென்று விட்டால் அது ஏதோ கடல் கடந்த ஒரு தேசத்தில் இருக்கும் எண்ணமே வராது நமக்கு. தமிழகத்தில் இந்தியாவிலோ வேறேதோ ஒரு ஆலயத்தில் இருந்து கொண்டு இங்கேயே நமக்கு பரிச்சயப்பட்ட முறையில் அங்கே வழிபாடு நடப்பதும், நாதஸ்வரம் முதலிய மங்கள இசை கேட்பதும், ஓதுவாமூர்த்திகளை வைத்துக்கொண்டு திருப்புகழ் தேவார திருவாசகங்கள் பாடுவதும், சிவாச்சாரியர்களை வைத்துக்கொண்டு வேத விண்ணப்பம் செய்து இறைவனுக்கு அபிஷேகம் முதலியவைகள் நடைபெறுவதையும் பார்த்தால் நம்முடைய நாட்டிலே நம்மூரிலேயே ஒரு ஆலயத்தில் இருக்கும் எண்ணம்தான் அங்கே நமக்கு கிடைக்கிறது. நாள்தோறும் நடைபெறக்கூடிய விழாக்கள், விசேஷ காலங்களில் நடைபெறக்கூடிய சிறப்பு வழிபாடுகள் என்று பத்துமலை ஆலயத்தில் வழிபாடுகளுக்கு குறையே இல்லாதபடிக்கு செல்வதை பார்க்கிறோம். அந்த நாட்டின் விடுமுறை தினமாகவே தைப்பூச தினம் அறிவிக்கப்படுகிறது. அது அன்றைய தினம் பல லட்சம் அடியார்கள் அங்கே ஒன்று கூடி அதற்காக வேண்டி அவர்கள் அனுஷ்டித்த விரதம், அந்த விரதத்தை நிறைவேற்றும் விதமாக பாத யாத்திரையாக வருவது, முருகப்பெருமானுடைய திருநாமத்தை கூறிக்கொண்டு பல்வேறு அபிஷேக திரவியங்களை சுமந்து கொண்டு காவடியாட்டம் ஆடி வருவது, வேலை சுமந்து கொண்டு வந்து பிரார்த்தனையாக முருகன் ஆலயத்திலே கொடுப்பது, குழந்தை வரம் வேண்டி அங்கே தவமிருந்தது போலே வாழ்ந்தவர்கள் பெற்ற குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து முருகப்பெருமான் முன்பாக காண்பித்து, முருகா உன் வரத்தால் பிறந்த குழந்தை என்று மனமகிழ்ந்து செல்வதையெல்லாம் பார்க்க முடிகிறது. சீன தேசத்தை சேர்ந்தவர்கள், மலாய் மொழி பேசக்கூடியவர்கள், தமிழர்கள், இந்தியாவின் மற்றைய பகுதிகளிலிருந்து சென்றவர்கள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்று எந்தவித வேறுபாடும் இல்லாமல் எல்லோரும் ஒருவற்ற நிலையிலே முருகனடியார்கள் என்ற ஒற்றை புள்ளியில் இணங்கக்கூடிய இடமாக பத்துமலை ஆலயமும் அங்கே நடைபெறக்கூடிய தைப்பூச திருவிழாவும் இருந்து வர பார்க்கிறோம். இத்தனை புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூசத்தை ஒட்டி அந்த உயரமான முருகப்பெருமானுடைய திருவுருவம் அமைக்கப்பட்டது. அதற்காக தமிழகத்திலிருந்து கைதேர்ந்த சிற்பிகள் அங்கே சென்று பல காலம் தங்கியிருந்து உயரமான அந்த திருவுருவை இரண்டு கரங்களோடு நிற்கக்கூடிய நிலையில் முருகனுடைய திரு வடிவை அந்த இடத்திலே நிர்மாணம் செய்து அது சிறந்த முறையிலே பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. படியேறிச் செல்லும் உயரத்திற்கு முருகனுடைய திருவுருவை பல்வேறு கோணங்களில் தரிசித்து கொண்டே செல்பவர்கள் அந்த விஸ்வரூப காட்சியை மனதில் வாங்கியவாறு உள்ளே சென்று ஆலயத்தில் வழிபடப்படும் முருகன் முன்பாக நிற்கும் போது பல மணி நேரம் தொடர்ந்து முருகன் சிந்தனையிலேயே இருந்தது போலே இருக்க ஒருவித எண்ணமும் தோன்றுகிறது.
இத்தனை சிறப்புகள் பெற்ற பத்துமலை முருகன் ஆலயத்தை இன்றைக்கும் கூட பல லட்சம் அடியார்கள் குலதெய்வம் போலே கருதி எல்லாவற்றிற்கும் அவரை வேண்டி அவரை வேண்டியதின் பயனாக பல்வேறு பலன்களையும் பெற்று வாழ்விலே உயரக்கூடியதை அவர்கள் மூலமாகவே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தைப்பூச தினத்தன்று அங்கே சென்றால் ஒவ்வொரு அடியவர் மனதிலும் இருந்த ஏக்கம் தீர்ந்து முருகன் அருளால் உயர்ந்த தன்னுடைய நிலையை நம்மிடமே பகிர்ந்தும் கொள்வார்கள். மொழி, மதம், இனம், தேசம் முதலியவைகள் கடந்த பாரதிய பண்பாடு என்பது, இந்தியாவினுடைய இந்த தொன்மை மரபு என்பது இறை வழிபாடு என்ற ஒற்றை புள்ளியில் எல்லோரையும் அரவணைத்துச் செல்லக்கூடிய உலகிற்கே முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் மலேசியாவிலே கோலாலம்பூருக்கு அருகில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் ஆலயம் காண்பித்துக் கொடுக்கிறது. கடல் கடந்து நம்முடைய பழக்க வழக்கங்களை சுமந்து சென்று அதிலே எல்லோரையும் இணங்கச் செய்யக்கூடிய சிறப்பான ஒரு சான்றாக இருக்கும் பத்துமலை முருகப்பெருமானுடைய நினைவோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி, மச்ச காவடி, முருகன் காவடி.